உலக தமிழ் சொந்தங்களே, open talk Tamil YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ, திருச்சியில் பஞ்சவர்ணசாமி கோவிலில் தை மாத தேய்பிர பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றதுங்க. அதற்கு பிறகு உட்பிரகாரத்தில் சுவாமி வீதி உலா வந்தார். அதனுடைய காட்சிகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு கோயில் ஓதுவார் அர்ச்சகர்கள் கூறிய கருத்துக்களை கேளுங்க. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திரு மூக்கிச்சரம் என்று அழைக்கப்படும் உறையூர் காந்திமதி உடனுறை ஐவனநாத பெருமான். இத்திருக்கோயிலுடைய சிறப்பு, பெருமான் யானைக்கு மதம் பிடிக்க அந்த யானையிலே அரசர் அமர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற பொழுது யானைக்கு மதம் பிடிக்கின்றது. அந்த மதத்தை அடக்குவதற்காக இங்கு பல ராஜபடையோடு போகின்ற ராஜாவுக்கு உதவி கேட்கின்றார். யாரும் வர இயலவில்லை. அப்பொழுது இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்கிறார். பிரார்த்தனை செய்கின்ற பொழுது கோழி ரூபத்திலே பெருமான் இறைவனாக அந்த மதத்தை அடக்கி இந்த இடத்திலே வந்து மறைந்ததனால் கோழியூர் பஞ்சவர்ணேஸ்வரர் ஐவரநாதர் என்று பேர் அழைக்கப்படுகின்றது. திருஞான சம்பந்தரால் பாடல்பட்ட திருத்தலம். புகழ்ச்சோழ மாமன்னர் இத்திருக்கோயிலிலே ஒரு நாயனராக அவதரித்து இந்த சோழர்களுடைய திருநீறு கண்டிகை உத்தராட்சத்துக்காக அவர் உயிரை விட்டதாக வரலாறு சொல்லியிருக்கின்ற பெரிய புராணத்திலே. அத்தகைய பெரிய புராணத்தில் புகழ்ச்சோழ மாமன்னர் இந்த கோயிலை சொல்கின்றார். திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற தரம். உதங்க மாமுனிவருக்கு ஐவண்ணத்திலே பெருமான் காட்சி கொடுத்ததனால் பெருமான் ஐவண்ணநாதர் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இத்தகைய சிறப்புடைய இந்த உறையூர் காந்திமதி உடனூர் பஞ்சவர்ணசாமி திருக்கோவில் இங்கு உறையூர் பக்கத்திலே ஜங்ஷன்லேருந்து இங்கே ஒரு 3 கிலோமீட்டர், சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே 2 கிலோமீட்டர் இந்த நடு நகரத்திலே அமைந்த கோயிலாக அமைந்திருக்கின்றது. இத்திருக்கோயில் சிறப்புகள் எண்ணற்ற இருக்கின்றது. அத்தகைய சிறப்புடைய திருஞான சம்பந்தரால் இந்த கோயில் பாடப்பெற்றதாக சொல்லப்படுகின்றார்கள். புகழ்ச்சோழ மாமன்னர், உதங்க மாமுனிவர் மற்றும் இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னா திருநீற்றுக்காக உயிரை முத்தி கொடுத்த தலமாக இந்த தலம் அமைந்திருக்கின்றது. அம்பாள் நாகலோகத்து கன்னியாக இந்த காந்திமதி அம்மை வந்து பூசிக்கப்பட்ட இடமாக அமைந்திருக்கின்றது. பெருமான் ரொம்ப சிறப்புடைய 10 நாள் உற்சவம், வைகாசி உற்சவம், ஆடி பௌர்ணமி மற்றும் கிருத்திகை, சங்கட சதுர்த்தி மற்றும் ஆனி மாதத்தில் வருகின்ற நடராஜ பெருமான், திருவாதிரை நட்சத்திரம் நடராஜ பெருமான் சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனை நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். திருக்கோயில் பஞ்சவர்ணசுவாமி கோயில் ஓதுவார் சந்திரசேகரன்.
தற்பொழுது திருக்கோயில் ஓதுவார் திரு சந்திரசேகர்.